வணக்கம். மதுரையின் எட்டப்பன்கள் இந்த செல்லூர் ராஜும் ஆர்பி உதயகுமாரும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பாஜக RSS தமிழ்நாட்டுல அரசியல் பண்றதுக்காக மதுரையை குறி வச்சு மதுரையை வந்து ஒரு கலவர மண்ணா மாத்துறதுக்காக ஒரு திட்டம் தீட்டி திருப்பரங்குன்றத்தை வந்து மையமா வச்சு ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. அந்த பிரச்சனை மதுரையில எடுபடலை அப்படின்னு அடுத்து வந்து தொடர்ந்து இப்ப மதுரையில வந்து சங்கிகள் வந்து முருகன் பேர்ல ஒரு மாநாட்டை கூட்டினாங்க. அந்த மாநாட்டுக்கு போன இந்த ரெண்டு பேருக்கும் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது மதுரை அப்படின்னா நம்ம மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் சாமி கும்பிடுவோம், திருப்பரங்குன்றத்துக்கு போவோம், பாண்டி கோயில் கடாவட்டுக்கா இருக்கும். இப்படி இருக்க சூழல்ல உடம்புக்கு முடியாம போச்சு அப்படின்னா நம்ம போய் பள்ளிவாசல்ல மந்திரிப்போம், சரிங்களா? அதே மாதிரி நம்ம அழகர் வந்து ஆத்துல இறங்கிட்டு அப்படியே துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு வந்து அங்க போவார். இதுதான் காலங்காலமா மதுரைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மதங்களை எல்லாம் கடந்து நம்ம எல்லாம் வந்து தாயா பிள்ளையா வந்து பழகிட்டு இருக்கிற ஒரு ஊர். இதுதான் பாட்டங்காலத்துல, அப்பங்காலத்துல, இன்னைக்கு நம்ம காலத்துல, இனி நாளைக்கு நம்ம புள்ள காலத்துலயும் இப்படி ஒற்றுமையா தான் இருக்கணும். இந்த ஒற்றுமையை சிதைக்கிறதுக்காக RSS காரன் திட்டம் போட்டு வந்து ஒரு மாநாடு நடத்துறானே, அதுல போய் கலந்துட்டு வர்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா நிஜமாவே? இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பரிபாடல் சங்க இலக்கியத்துல மதுரையை பத்தி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதாவது உலகத்துல இருக்க அத்தனை நாகரிகமும் எது, ரோமானிய, லத்தீனு, கிரேக்கம், அரேபிய, இப்படி உலகத்தோட அத்தனை நாகரிகத்தையும் அதோட பெருமையும் சிறப்பையும் தராசுல ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் தராசுல மதுரையோட சிறப்பையும் பெருமையும் வச்சிங்க அப்படின்னு சொன்னா மதுரையின் சிறப்புக்கும் பெருமைக்கும் உலகத்துல எதுவுமே ஈடு கிடையாது. தராசுல மதுரை பக்கம் தான் வந்து பார்த்தோன்னா கீழே இறங்கி இருக்கும் அப்படின்னு பரிபாடல்ல 6வது பாடல் வந்து சொல்லுது. அப்படி மதுரைங்கிறது தமிழ் மொழியோட முகமாவும், தமிழ் இலக்கியத்தோட முகமாவும், தமிழ் பண்பாட்டோட முகமாவும், தமிழ் கலாச்சாரத்தோட முகமாவும் இருக்கு. இத வந்து கீழடி ஆய்வு வந்து சொல்லுது. இது வைகைக்கரை நாகரிகன்றதுல மதுரைக்கு இத்தனை பெருமை, மதுரைக்கு இவ்வளவு பெருமை கிடைக்கிறத இந்த மோடி அரசு முடக்கி, அந்த ஆய்வை முடக்கி, அந்த ஆய்வு பண்ணவரை தூக்கி அடிச்சு இந்த பெருமையை வந்து மதுரைக்கும் தமிழுக்கும் கிடைக்க வேண்டிய பெருமையை வந்து இப்படி குலைச்சாங்களே, அவங்க கூட போய் உட்கார்ந்து இப்படி எல்லாம் மாநாட்டுல நான் இருந்துட்டு வர்றீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு துளி உணர்வு இருக்கா? தமிழ் என்ற உணர்வு, ஒரு மதுரைக்காரன்ற உணர்வு? நான் கேட்கிறேன், அதாவது மதுரை மக்கள் ஓட்டு போட்டு தானே நீங்க ரெண்டு பேரும் எம்எல்ஏவா அமைச்சரா ஆனீங்க. குஜராத்ல இருந்து வந்தவன் ஓட்டு போட்டா நீங்க அமைச்சரானீங்க, இல்ல நாக்பூர்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து வந்தவன் ஓட்டு போட்டா நீங்க அமைச்சரானீங்க? கிடையாதுல்ல. இப்போ ஓட்ட மதுரைக்காரங்கிட்ட வாங்கிட்டு விசுவாசத்தை குஜராத்திக்கும் உத்தரப்பிரதேசக்காரனுக்கும் காட்டுறீங்களே, இது எந்த வகை நியாயம்?
அது என்னது, ஆந்திரால இருந்து பவன் கல்யாணம் கூட்டிட்டு வந்திருக்காங்க பாஜக. பவன் கல்யாண் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காப்புல. இந்த லட்சணத்துல மதுரையில நம்ம இஸ்லாமியர்களோட எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அந்த ஆள் யாருங்க சொல்றது? அதை உட்காந்து நீங்க அங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது மதுரை வந்து பாசத்துக்கு கட்டுப்படும், வீரமா இருக்கும். ஆனா துரோகத்தை மதுரை என்னைக்குமே ஆதரிக்காது. நீங்க ரெண்டு பேரும் துரோகம் செஞ்சிருக்கீங்க மதுரை மண்ணுக்கு. மீனாட்சி பட்டணம் 2026ல உங்க ரெண்டு பேத்துக்கும் படுதோல்வியை கொடுக்கும் பாருங்க. நன்றி.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.